Hi Nellai Vision viewers எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து டாடி ஸ்டோர் ஷோரூம் சாலிகிராமத்தில் இருக்கு. நம்ம கிட்ட வந்து ப்ரீமியம் ரேஞ்ச் கார்ஸ் வந்து எல்லாம் வைட் வெரைட்டி இருக்கு. ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா டென் லேக்ஸ்லேருந்து ஆரம்பிச்சு நம்ம கிட்ட வந்து செவன்ட்டி லேக்ஸ் வரைக்கும் கார் இருக்கு உள்ள. நம்ம ஷோரூம் விசிட் பண்ணுங்க. நம்ம ஷாப் கரெக்டாக எங்கே பார்த்தீங்கன்னா சாலிகிராமத்தில் சோபா கல்யாண மண்டபம் பக்கத்துலேயே இருக்கு நம்மளுது. டாடி ஸ்டாய்ஸ் வந்து நீங்கள் கூகுள் மேப்லேயும் போடலாம், உங்களுக்கு காமிச்சிரும். அண்ட் ஆடி கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா A three, A six, Q three, Q five, Q seven எல்லா செக்மெண்ட்ஸும் நம்ம கிட்ட இருக்கு. பிஎம்டபிள்யூலும் பார்த்தீங்கன்னா five series, three series and X five options நம்ம கிட்ட இருக்கு. வீடியோவில் எல்லா வண்டி டீட்டெயில்ஸ் பாருங்க. அண்ட் பென்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ஜிஎல்ஏ இருக்கு, ஜிஎல்எஸ் இருக்கு, பென்ஸ் இ கிளாஸுமே இருக்கு. ஷோரூம் விசிட் பண்ணுங்க. அண்ட் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நெல்லை விஷன் வியூவர்ஸ்க்காக வந்து தனியாக ஒரு ஆஃபர் இருக்கு. எல்லா வண்டிக்கும் நம்ம கிட்ட நீங்கள் இந்த மந்த்ல பர்ச்சேஸ் பண்ணும்போது ஒன் இயர் செராமிக் கோட்டிங் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக போட்டு கொடுத்துருவோம் நாங்கள். அண்ட் லோனுமே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள உங்களுக்கு வந்து அப்ரூவல் கிட கிடச்சிரும். ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்ல டிஸ்போசல் பண்ணி கொடுத்துடலாம். அண்ட் காம்படிட்டிவ் இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். மார்க்கெட்ல பெஸ்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட் நம்ம பண்ணி கொடுக்குறோம். அண்ட் லோனுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன்டி பர்சன்ட் வரைக்கும் பண்ணி தரலாம் பேஸ்ட் ஆன் ப்ரொஃபைல். நீங்கள் டாடி ஷோரூம் விசிட் பண்ணுங்க, உங்களுக்கான பெஸ்ட் ப்ரைஸ் நாங்கள் பண்ணி தரோம். வண்டியோட வெஹிக்கிளும் பார்த்தீங்கன்னா வந்து சர்வீஸ் ஹிஸ்ட்ரி ஆன் டேபிள் வந்து நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம். எல்லா வண்டியுமே proper company maintain vehicle, neat and genuine vehicle, ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். விசிட் பண்ணுங்க. அண்ட் பா இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம பாலிஷோட சர்வீஸ் நம்ம பண்ணித்தரோம். அது இல்லாமல் வண்டியோட மெயின்டெனன்ஸ், உங்கள் வண்டியோட சர்வீஸ் ஏ டு ஜெட் ஃபுல்லாமே நம்ம மெயின்டைன் பண்ணி தரோம். நீங்கள் வெஹிக்கிள் நம்ம கிட்ட பை பண்ணாலுமே அடுத்து சர்வீஸோட இதுக்கெல்லாம் நீங்கள் வரி பண்ண வேணாம், அது எல்லாமே நாங்களே உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்றோம். அண்ட் டாக்குமெண்டேஷன் வந்து எதுவுமே எல்லாமே ஹேசில் ஃப்ரீயாக இருக்கும். எதுவுமே பற்றி நீங்கள் வரி பண்ண வேணாம். நேம் ட்ரான்ஸ்ஃபர் எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணி உங்கள் வீட்டுக்கே நியூ ஆர்சி வந்துடும். ஸோ அது எல்லாமே you have to don't have to worry about it. நீங்கள் பார்த்தீங்கன்னா வீடியோஸில் வந்து நான் ஒரு சில வண்டிக்கு வாரண்டி நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற எல்லா வண்டிக்குமே வந்து நம்மளால் வாரண்டி பண்ண முடியும். It comes with additional cost. நீங்கள் அதோட டீட்டெயில்ஸ் என்னன்றத பற்றி நம்மகிட்ட என்கொயர் பண்ணுங்க, அதை பற்றி நான் உங்களுக்கு பண்ணித்தரோம். ப்ராப்பராக இருக்க வெஹிக்கிள்ஸ்க்கு வந்து நாங்கள் தாராளமாக வாரண்டி தரலாம். நீங்களும் வண்டி நம்பி எடுக்கலாம். ஒரு யூஸ் கார் பொறுத்த வரைக்கும் யோசிப்பீங்க, பட் உங்களுக்கு எல்லா வண்டிக்கும் இங்கே வாரண்டி இருக்குது. ஷோரூம் விசிட் பண்ணுங்க, அதோட டீல்ஸ் அண்ட் ஆஃபர்ஸ் என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. இன்னைக்கு பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா ஒரு மஹேந்திரா தார், எல்லாருக்கும் ஆல் டைம் ஃபேவரட் வெஹிக்கிள். உங்களுக்கு இந்த சீசனில் வந்து இது ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான வெஹிக்கிள் எல்லாருக்கும். இதோட டீட்டெயில்ஸ் வந்து twenty twenty one model, single owner, L X hard top variant. இது வெறும் தேர்ட்டி டூ தௌசண்ட் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. So petrol automatic four into four vehicle. இதுக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா just thirteen lakhs and twenty five thousand. It's a three door vehicle. நீங்கள் மாடிஃபை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அந்த வண்டிக்கு ரொம்ப ஆப்டாக இருக்கும். வண்டியை வந்து ஸ்டாக் கண்டிஷனில் இருக்குது. Full and full proper company maintain vehicle. And அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வெஹிக்கிளை வந்து நம்ம வாரண்டியும் நம்ம வந்து சப்போர்ட் பண்ணுறோம். ஸோ டாடி ஷோரூம் விசிட் பண்ணுங்க, உங்களுக்கு என்ன பெஸ்ட் பண்ண முடியுமோ ப்ரைஸ் பண்ணி தரோம்.
Hi guys, நம்ம நெக்ஸ்ட் பார்க்குற வெஹிக்கிள் வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான சிட்டி டிரைவ் வெஹிக்கிள் சொல்லுவேன் நான். ஒரு Kia Seltos. It's diesel automatic vehicle, two thousand nineteen model, single owner vehicle, eighty thousand kilometer தான் ஓடி இருக்கு. ஹெச்டிகே ப்ளஸ் வேரியன்ட். இது வண்டி வந்து full and full proper company maintain vehicle. அவ்வளோ ஜென்யூனாக நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும் வண்டி. இந்த வண்டிக்கு வாரண்டி அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வண்டி விசிட் பண்ணுங்க. நீங்கள் இந்த வேரியண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புஷ் பட்டன் ஸ்டார்ட் வந்துடும். அலாய் வீல்ஸ், ப்ரொஜெக்டர் லேம்ப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஃபுல் ஆப்ஷனாக இந்த வண்டியில் இருக்குது. நீங்கள் டாடிஸ் ஷோரூம் விசிட் பண்ணுங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணுங்க. இதில் பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி தரேன். லோன் ஆப்ஷனும் வந்து உங்களுக்கு நைன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் பண்ணி தரலாம் based on profile. Please do visit Daddy's Toyz. Hello guys, நம்ம இப்போ பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா ஒரு இனோவா கிறிஸ்டா. இது வந்து ஒரு கம்ஃபர்டபுளான ஸ்பேஷியஸான ஒரு செவன் சீட்டர் இது. இதோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா it's two thousand eighteen vehicle, single owner, வெறும் சிக்ஸ்டி ஃபைவ் தௌசண்ட் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. Two point eight Z automatic variant இது. இதில் வந்து இன்டீரியர்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கேப்டன் சீட்ஸ் வந்துடும், லெதர் சீட்ஸ் இருக்குது. இது ஃபுல்லாமே வண்டி வந்து full and full company record, proper maintain vehicle இது. இதுக்கு வந்து ஃபேன்சி நம்பர் இது, ஜியோ நம்பர் வாங்கியிருக்காங்க. நம்ம இது கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா twenty two lakhs and fifty thousand only. லோனுமே வந்து நம்ம எயிட் நைன்ட்டி பர்சன்ட் பண்ணிக்கலாம் based on profile. Showroom visit பண்ணுங்க. இது அவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக இருக்க வெஹிக்கிள். நீங்கள் வீட்டுக்கு டெஸ்ட் பண்ணி எடுத்து. ஹாய் கைஸ், நம்ம அடுத்து பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா ஒரு ஆடி ஏ சிக்ஸ். இது இன்னும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு லக்ஸுரி வெஹிக்கிள் இது. இதோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா two thousand thirteen model, fourteen register, single owner vehicle, one lakh kilometer ஓடி இருக்கு. Full and full proper company ரெக்கார்டில் வெஹிக்கிள், இன்சூரன்ஸும் லைவ்ல இருக்கு. இதுக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டின் லேக்ஸ் கோட் பண்ணுறோம். நம்ம ஷோரூம் விசிட் பண்ணுங்க, டெஸ்ட் பண்ணுங்க. வெஹிக்கிள் ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். One hundred percent genuine vehicle. லைனப்பில் பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா ஒரு ஆடி கியூ ஃபைவ். இது ரொம்ப ஒரு ஒரு எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு எஸ்யூவி இது. நம்ம இந்தியன் ரோட்டுக்குலாம் ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் நல்லா இருக்கும். நம்ம நல்லா கிரவுண்ட் கிளியரன்ஸ் நல்லா இருக்கு இந்த வெஹிக்கிளில். இதோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா இது two thousand fifteen model Audi Q five quattro four wheel drive வந்துடும். இதில் சிங்கிள் ஓனர் வெஹிக்கிள், வெறும் நைன்டி தௌசண்ட் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. Fancy number. இதுக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா seventeen lakhs and fifty thousand. Loan வந்து தாராளமாக நைன்டி பர்சன்ட் வரைக்கும் பண்ணி தரலாம் based on profile. Showroom visit பண்ணுங்க. நம்ம வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணிட்டு உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸ் நான் வீட்டுக்கு எடுத்துட்டு போங்க வண்டியை.
Hi guys, நம்ம நெக்ஸ்ட் லைனப்பில் பார்க்குறது வந்து இது இன்னொரு ஒரு compact S U V Audi Q three, எல்லாருக்கும் கொஞ்சம் பிடிச்ச வெஹிக்கிள். இதோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா it's two thousand fifteen model, second owner, one lakh ten thousand kilometers ஓடி இருக்கு. வண்டி very neat and clean, genuinely maintain vehicle. நம்ம இது கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா thirteen lakhs and fifty thousand. வந்து ஷோரூம் விசிட் பண்ணுங்க. எல்லாமே ப்ராப்பர் ஒர்க்கிங் கண்டிஷன்ஸ், வண்டி நீட்டாக இருக்கும். பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி தரலாம். ஸோ நம்ம இப்போ பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு Mercedes Benz G L A two hundred. இது ரொம்ப ஒரு காம்பேக்டான ஒரு வெஹிக்கிள். இது சிட்டி டிரைவுக்கு, சிட்டி யூஸுக்குலாம் வந்து ரொம்ப அருமையான வெஹிக்கிள். மைலேஜ் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டீன் டு எயிட்டீன் தரும். இதோட டீட்டெயில்ஸ் வந்து two thousand sixteen model, second owner, sixty five thousand kilometers தான் ஓடி இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா sixteen lakhs and twenty five thousand. Vehicle வந்து இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு. லோனுமே நம்ம எயிட்டி நைன்டி பர்சன்ட் தாராளமாக பண்ணி தரலாம். அண்ட் இதுக்கு வந்து fancy number, single digit number. Showroom visit பண்ணுங்க, அது நம்பர் என்னன்னு பாருங்க. வண்டி நீங்கள் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணிட்டு போங்க. இப்போ அடுத்து பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மேசிவான ஒரு வெஹிக்கிள். இது B M W X five, எல்லாருக்கும் ஒரு ஆல் டைம் ஃபேவரட் வெஹிக்கிள். இதோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா two thousand twenty model, single owner vehicle, வெறும் நைன்டி தௌசண்ட் தான் ஓடி இருக்கு. Proper full and full company ரெக்கார்ட்ஸில் vehicle. Vehicle அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். ரீசெண்டாக சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு. நம்ம இதுக்கு கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபைவ் லேக்ஸ் கேட்குறோம். உங்களுக்கு லோனுமே இது நைன்டி டு ஹண்ட்ரட் பர்சன்ட் தாராளமாக பண்ணலாம் பேஸ்ட் ஆன் ப்ரொஃபைல். நீங்கள் டூ விசிட் அ ஷோரூம், நான் உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி தரேன். ஹாய் கைஸ், ஸோ நம்ம நெக்ஸ்ட் லைனப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு மேசிவ் ஒரு எஸ்யூவி இது ஆடி கியூ செவன். எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச வெஹிக்கிள் இது. ரொம்ப டிரைவிங் ப்ளஷர் வந்து அவ்வளோ ஸ்மூத்தாகவும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா two thousand nineteen manufacture, twenty registered vehicle, single owner vehicle, வெறும் ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட் கிலோமீட்டர்ஸ் தான் ஓடி இருக்கு. Full and full proper company ரெக்கார்ட்ஸில் vehicle. நம்ம இதுக்கு கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி த்ரீ லேக்ஸ் கேட்குறோம். இதுவும் ஒரு குவாட்ரோ இன்ஜின் இது. It's seven seater S U V vehicle. இந்த ஷோரூம் விசிட் பண்ணுங்க. ஃபேன்சி நம்பர் கூட பெஸ்ட் ப்ரைஸ் நம்ம பண்ணி தரலாம்.
So நம்ம அடுத்த லைனப்பில் பார்க்குறது வந்து இன்னொரு ஒரு B M W, எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டான வெஹிக்கிள் இது. பிஎம்டபிள்யூல five thirty i, it's petrol variant, two thousand seventeen model, single owner vehicle, வெறும் சிக்ஸ்டி தௌசண்ட் கிலோமீட்டர்ஸ் தான் ஓடி இருக்கு. இதுக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா twenty eight lakhs and fifty thousand only. இதோட டிரைவிங் ப்ளஷர் அண்ட் கம்ஃபர்ட் வந்து அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும். பெட்ரோல் வெஹிக்கிள்னால வண்டி வந்து என்ஜின் லைக் இன்னும் ஸ்மூத்தாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ B M W lovers வந்து இன்னும் வெயிட் பண்ணாதீங்க, வந்து வண்டி ஃபர்ஸ்ட் பாருங்க, பார்த்துட்டு எடுத்துட்டு. ஹாய் கைஸ், நம்ம நெக்ஸ்ட் பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா ஜாகுவார் எக்ஸ்எஃப். இதோட டீட்டெயில்ஸ் வந்து it's two thousand fifteen model, sixteen registered, sixty five thousand kilometers தான் ஓடி இருக்கு, ப்ரெஸ்டீஜ் வேரியன்ட். இதுக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டின் லேக்ஸ் ஒன்லி. லோன் ஆப்ஷன்ஸும் அவைலபிளாக இருக்குது. நைன்டி பர்சன்ட் வரைக்கும் லோன் பண்ணலாம் based on profile. Daddy's showroom visit பண்ணுங்க. ஜாகுவார் வெஹிக்கிள் வந்து டிரைவ் பண்ணுறதுக்குமே அவ்வளோ பவர்ஃபுல்லாக அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும் வண்டி, ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும் வண்டி. ஷோரூம் விசிட் பண்ணுங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணுங்க, உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸ் நாங்கள் பண்ணித்தரோம். ஹாய் கைஸ், ஸோ நம்ம இப்போ அடுத்து பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா இது எல்லாருக்கும் ஒரு ஆல் டைம் ஃபேவரட், ஒரு B M W five twenty five D இது. இது two thousand thirteen manufacture, fourteen registered vehicle, second owner vehicle, one lakh ten thousand ஓடி இருக்கு. இது வண்டி வந்து ப்ராப்பர்லி மெயின்டைன், நல்லா நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது வண்டி, எந்த ஸ்க்ராட்சு டென்ட் எதுவுமே கிடையாது. அண்ட் இதுக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்லி டுவெல் லேக்ஸ். இது ஒரு நல்ல ஒரு ப்ரீமியமான ஒரு ஸ்போர்ட்டியும் லக்ஸரியுமே கலந்த ஒரு வண்டி இது. ஸோ ஒரு கார் என்தூசியாஸ்டாக இருந்தால் ஒரு டிரைவர் ஒரு டிரைவர் பேஸ்ட் ஓரியன்ட் காராக பார்த்தீங்கன்னா வந்து இது உங்களுக்கு ஒரு நல்ல ஆப்ஷன். நீங்கள் ஷோரூம் விசிட் பண்ணுங்க, பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி தரலாம். ஹாய் கைஸ், ஸோ நம்ம இப்போ நெக்ஸ்ட் பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா ஒரு Mercedes Benz E two fifty. இது ரொம்ப ஒரு கிளாஸி அண்ட் எலகென்ட்டான ஒரு வெஹிக்கிள் இது. இதோட டீட்டெயில்ஸ் வந்து two thousand thirteen manufacture, fourteen registered, single owner vehicle, ninety thousand ஓடி இருக்கு. Full and full proper company maintain vehicle. Vehicle அவ்வளோ ஜென்யூன் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். இதுக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் தேர்ட்டீன் லேக்ஸ். நீங்கள் வந்து பாருங்கள், டெஸ்ட் ட்ரைவ் பண்ணுங்கள், உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி தரோம். Thank you.